ஹாய் வாங்க உறவுகளே, இப்போ வந்து நம்ம அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது ஒரு மீசோ கொரியர் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்று, இது ரெண்டு கொரியர் போட்டிருக்கோம். ரெண்டுலேயும் என்ன இருக்குன்னு பார்க்கலாம் உறவுகளே. இது வந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபாய், இது வந்து நூற்றி எண்பத்தி மூணு ரூபா உறவுகளே. பிரித்து பார்க்கலாங்களா? வாங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம். காசு வேறு இல்லை உறவுகளே. உண்டியிலேருந்து ஆட்டை போட்டு மாமா வேறு இருந்துச்சு. மாமா இல்லைன்னா கூட ரிட்டர்ன் கொடுத்துரும். மாமா திட்டு காசு இல்லாத என்ன பாரு மாட்டேங்குது. இந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில் எத்தனை பேர் மாட்டிட்டு இருந்துட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஒன்று வந்து இது ரோஸ்மேரி வாட்டர் தான் தலைக்கு உறவுகளே. அது தேவையில்லாத பொருள்னு தான் நினைக்கிறேன். ஆர்டர் போட்ட வட்டி எங்கேயோ சூரியெல்லாம் காணும், அதனால நம்ம கோணி வச்சு டக்குன்னு பிரிச்சிடலாம். வாங்க உறவுகளே. இது வந்து சாம்பிராணி, அந்த இது உறவுகளே, சாம்பிராணி தூபம் போடுறோம்ல, அது வந்து இது வந்து அதோட சாம்பிராணி பேக்கிங்லாம் பக்காவாக இருக்குது உறவுகளே. பபுள்ஸ் போட்டு பபுள் டேப் போட்டு ஒட்டி பார்க்கலாம் எந்த சோட்டு இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். நல்லா பேக்கிங்லாம் பரவாயில்ல உறவுகளே. டீ பாட் இது வந்து இங்கே சாம்பிராணி வச்சோமா நம்ம வந்து புகை இது உள்ளா காலியாக வந்து வெந்து இதில் ஊற்று உறவுகளே. நல்லா தான் இருக்கிறவங்களே. ஆனால் கொஞ்சம் பார்க்கறதுக்கு பெருசாக அந்த மாதிரி இருந்துச்சு டீ பாட். இது மாதிரி சாமி இதில் கூட இருக்கிறவங்களே. எனக்கு சாமி அவளுக்கு விருப்பம் இல்லை, அதனால இந்த மாதிரி டீ பாட் தெரியுதுங்களா? டீ பாட் டீ ஊற்றுற மாதிரி வாங்கி வச்சுருவாங்களே. இது ஒன்று. அது கூட ஃப்ரீயாக அந்த இதுவும் கொடுத்துட்டாங்க உறவுகளே. கம் இந்த சாம்பிராணி வந்து அடியில் ஓட்டை இருக்கிறவங்களே, அந்த மாதிரி ஓட்டை இருந்தால் தான் புகை அடியில் போய் இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் அதே மாதிரியே சாம்பிராணி தான் நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து இது உறவுகளே, இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அது வந்து சாம்பிராணி பாட் நிறைய இருந்துச்சு. சிவன் மாதிரி, விநாயகர் மாதிரி, அந்த மாதிரி எனக்கு என்னவோ அந்த சாமியோட இதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டு. இதுதான் உறவுகளே ரோஸ் ஆல்ப்ஸ் குட் நை குட் நைஸா குட் நைஸோட ரோஸ்மரி வாட்டர். இது என்னத்துக்குன்னே தெரியல உறவுகளே, என்னத்துக்கு ஆர்டர் போட்டனே தெரியல. நீங்களும் இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் ஆர்டர் போட்டுருப்பீங்களே, அது என்னன்னு சொல்லுங்க. பேடிஎம் இது என்ன உறவுகளே, இது என்னன்னு எனக்கு தெரியல. இது என்ன அந்த பேப்பர்னு தெரிஞ்சால் சொல்லுங்க. இது என்ன பேப்பர் எனக்கு தெரியல உறவுகளே, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. இதெல்லாம் தனித்தனியாக இருக்கு பாருங்க. ரெண்டு டப்பா, அதுக்கு வந்து ஃப்ரேயரு, ரெண்டு ஃப்ரேயரு, அப்புறம் ரெண்டு ஸ்டார் ரெண்டு இருக்கு உறவுகளே. பரவாயில்ல உறவுகளே, நம்ம திருப்பி ரீயூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பழக்கம் தான் தெரியுமே எல்லாத்துக்கும். எப்படி கழட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன் உறவுகளே. இதுதான் கழட்டிட்டு ஒன்று போடலாம்.
ஓ, அதில் ஃபிட் பண்ணி இதில் ஃபிட் பண்ணணுமா? இருங்க உறவுகளே, போனச்சே நெளிஞ்சு போச்சு போகும். இருங்க, போனது இதில் போட்டு பார்க்கலாம். இதை வந்து இதுக்குள்ளே சொல்லணுமா உறவுகளே? என்னடா நமக்கு வந்த சோதனை. இதுக்குள்ளார தேவையில்லையா? இல்லை, இதுக்குள்ளார இல்லை உறவுகளே. ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக இருக்கிறவங்களே, இது வந்து இன்னொரு பாட்டிலோட இது. இதை கட் பண்ணிவிட்டு இதுக்கான உயரத்துக்கு நம்ம செட் பண்ணிக்கணும். உள்ளார ஓஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு லாக் இருக்கு உறவுகளே. இந்த லாக்கை இங்கே ஒரு ஓட்டு ஹோல்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டாக அந்த லாக்கான கேப் இருக்குது இந்த இடத்துல. அதை வந்து இப்படி லாக் பண்ணிட்டோமா லாக் ஆகிட்டு வருவாங்க. அப்போ தான் இந்த பம்ப் வந்து ப்ரெஸ் பண்ணுது. இப்படி லாக் பண்ணி பாருங்கள், கீழே இது தெரியுதா தெரியல. கீழே பாருங்கள், லாக் ஆக்கியாச்சு. இப்போ அடிக்குது பாருங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடிக்குது வருவாங்க. இதை நம்ம தேங்காய் எண்ணெய் கூட தேய்ச்சிக்கலாம். பாட்டில் ரீயூஸ்க்கு யூஸ் ஆகும். வாசம்னா ஏதோ அவ்வளோக்கா இல்லை வருவாங்களே. ரெண்டு பொருளுமே எனக்கு கேட்டால் கொஞ்சம் சுமார் தான் ஆர்டர் போட்டிருக்க தேவையில்லையேன்னு தோணுது வருவாங்களே. ஒன்று இது ரோஸ்மெரி வாட்டர்.
உறவுகள், இதுதான் நான் மீஷோவில் ஆர்டர் போட்ட பொருள். இந்த சாம்பிராணி வந்து காற்றடிக்காமல் இருந்தால் அந்த புகை வந்து கீழே பாட்டுக்கு இறங்குது. காற்றடிச்சனால அலலையாக போகுது உறவுகளே. இந்த சாம்பிராணியில் சுத்தமாக வாசனையே இல்லை. இது வந்து தலைக்கு ரோஸ்மெரி வாட்டர். இது ரெண்டுமே எனக்கு கேட்டால் தேவையில்லாத பொருள் தான் உறவுகளே. காசு இல்லாத நேரத்தில் உண்டியிலேருந்து காசு எடுத்து வாங்கினது. ஆர்டர் பண்ணும் போதே கொஞ்சம் பார்த்து தேவையா இல்லையான்னு போட்டுக்கணும் உறவுகளே.